சிம்மம்.
சிம்ம ராசி நேர்களுக்கு மே மாதம் எப்படி இருக்கும் பாருங்கள். மே மாதம் 2024 உங்களுக்கு ரொம்ப நல்ல காலம் என்று சொல்லலாம். ராசியாதிபதி சூரியன் உச்சமாக இருக்கிறார், சுக்கிரனுடன் இருக்கிறார், குருவுடன் இருக்கிறார். குரு அந்த இடத்துலேருந்து இரண்டாவது இடத்துக்கு மாறுகிறார். இருக்கிற இடத்துலேருந்து அதாவது 10ஆம் பாவத்துக்கு வருகிறார். கொஞ்சம் வேலை அதிகமாக செய்ய வேண்டிய காலம் என்று சொல்லலாம். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நினைச்சதை முடிக்க முடியாத அளவுக்கு சில சிக்கல்கள் வரும் என்று சொல்லலாம். ஏன்னா 10வது பாவத்தில் இருக்கின்ற குரு பகவான் ஒரு மனிதனுக்கு தான் செய்கின்ற தொழிலில் காம்படிஷன் அதிகமாக இருக்கு என்று சொல்வார்கள். அந்த இடத்தில் சூரியனும் சேரும். வெயில் அதிகமாகும் பொழுது சூரியன் சேரும். 15ஆம் தேதிக்கு அப்புறம், May 15க்கு அப்புறம் அந்த நேரம் வெயில் எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோ சிம்மராசிக்காரர்களுக்கு நன்மை நடக்கும் என்று சொல்வேன். ஏனென்றால் சூரியன் குரு 10ஆம் பாவத்தில் சேரும் பொழுது பேர் புகழ் மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்கும். ஏன்னா அந்த காம்பினேஷனுடைய பார்வை சுகஸ்தானத்துக்கு இருக்குது. சுகஸ்தானத்தை சூரியன் குரு பார்க்கும் பொழுது நல்ல வாகன வசதி எல்லாம் ஏற்படுத்தும். அரசியலில் பேர் புகழ் இருக்கும் என்று சொல்லலாம். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் பேர் புகழ் இருக்கு. ஆனால் மனதில் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். மனதில் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். ராகு கேத்துடைய பொசிஷன் அந்த மாதிரி இருக்குது. ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். 8ஆம் பாவத்தில் ராகு செவ்வாய் இருக்குது. நாம் தோற்று போயிடுவோமா, நமக்கு சீட்டு வராதா என்ற ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் வியாபாரம் நல்லா இருக்கும். ஆனால் வியாபாரத்துக்காக வெளியே போகும் பொழுது ராகு செவ்வாய் 8இல் இருக்கின்றது. வாகனம் ஓட்டாமல் இருந்தால் நல்லது. பின் சீட்டில் உட்கார வேண்டும். காரில் உட்கார்ந்தாலும் மின் சீட்டில் உட்காரக்கூடாது. பெண்களுக்கு, வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். விவசாயிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். கலைஞர்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். இவர்கள் எல்லோருக்கும் பண வசதி இருக்கும். ஆனால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கு ரிசல்ட் நல்லாவே வரும். கொஞ்சம் இப்பொழுது யாராவது எக்ஸாம் எழுதுறீங்கன்னா, இப்போ காலேஜ் பசங்களுக்கெல்லாம் இப்போது எக்ஸாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அவர்களுக்கு நான் சொல்கிறேன், காலைல கொஞ்சம் சீக்கிரம் ஏஞ்சிட்டு பூஜையை முடிச்சிட்டு சூரியனை கும்பிடுங்கள். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
தினமும் சூரிய பகவானை கும்பிட வேண்டும். ஓம் சூரிய நாராயணாய நமக அந்த மாதிரி சொல்லிட்டு சூரியனை தினமும் கும்பிட வேண்டும். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை அரச மரத்துக்கு தண்ணீர் விட்டு வந்தால் நீங்கள் இந்த மாதம் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.